அதாவது ஆரம்பத்தில் துவக்கத்தில் அது முருகன் மலையாக தான் இருந்தது. அது எப்பன்னா முருகனோட அறுபடை வீடுகளில் ஒன்றுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் முருகன் திருமணம் முடிக்கிறதற்கு முன்னாடியே அவர் வந்து சிவபெருமானை வணங்கிய தலம் அந்த மலை. அந்த காசி விஸ்வநாதர் திருக்கோயிலுக்கு வந்து முருகப்பெருமானை அவர் சிவபெருமானை வணங்கி இருக்கிறார். அப்போ அவர் அது அறுபடை வீடுகளுக்கு ஆகுறதுக்கு முன்னாடியே இருந்தே அது சிவனோட மலை, அப்புறம் முருகப்பெருமானோட மலையாகிறது. பிறகு
அப்ப சிவன் மலையை முருகன் வந்து ஆக்கிரமிச்சிட்டாரு.
இல்லை, யாருமே எதையுமே ஆக்கிரமிக்கணுங்கிறது இல்லை. அது ஆக்கிரமிப்புங்கிற மாதிரி பார்க்காம சிவபெருமான் இருக்கிறாரு, சிவபெருமானை இவர் வந்து வழிபடுவார். அப்புறம் சுல்தான்கள் ஆட்சியில் அங்கே சிக்கந்தர் பாதுஷாவுக்கு ஒரு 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 தர்கா உருவாகிறது. அது அவரோட சமாதாக இருக்கலாம். ஏன்னா சில பேர் சொல்கிறாங்க இளையான்குடி பக்கத்தில் தான் அவருக்கு சமாதி இருக்குதுலாம் சொல்கிறாங்க. ஏதோ ஒன்று அவர் கட்டியிருக்கணும், இல்லைன்னா அவரோட சமாதியாக இருக்கலாம். அப்போ 1300களில் அங்கே அதில் ஒரு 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 தர்காவும் உருவாகிவிட்டது.